எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஸ்கூல் போகிற பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு என்ன சாப்பாடு கிளறி தரலான்னு இருக்கிறீங்களா? வெங்காயம் உளிக்கிற நேரத்தில் கண்டிப்பாக இந்த சாப்பாடு செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒரு தாட்டி செஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்யலான்னு தோணுங்க. சரி, எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருக்குறேங்க. நான் கடலெண்ணெய் எடுத்துருக்கிறேன். நறுக்கி வச்சிருக்கிற வெண்டங்காய் உள்ளுக்கு போட்டுட்டு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை நல்லா வணக்கி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. வேறு எந்த மசாலா தூளும் போட வேண்டாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறைய போட வேண்டாம். கலரி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு தூவி விட்டு மறுபடியும் கலரி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலரி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வறுத்த நிலக்கடலை பருப்பு வந்து ஒரு 1/4 கப் வச்சுருக்கேங்க, அது போட்டிருக்கிறேன். அரை கப் அளவு சாப்பாடு உள்ளுக்கு போட்டு நல்லா கலரி எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது நிலக்கடலை பருப்பை உரித்து வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது மாதிரி சாப்பாடு செய்கிறதுக்கு, ஸ்வீட் செய்கிறதுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த சாப்பாடு கலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு, கடலை பருப்பு இது மாதிரி எதுவுமே நம்ம போடலைங்க. வெங்காயம் கூட நம்ம போடலை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு தாங்க நம்ம செஞ்சுருக்கிறோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.